பலருக்கும் பிடிச்ச ஒரு நடிகை காலமான செய்தி இப்போ வெளியாகி இருக்கு. யார் அவங்க, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். கேரள மாநிலத்தோட மாநில விருதை 4 முறை வென்றவங்க தான் கவியூர் பொன்னம்மா. இவங்க தன்னோட 12 வயதில் பாடகராக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா நாடகங்கள்ல எல்லாம் நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. நாடகத்தில் ஸ்டார்ட் பண்ண இவங்க கேரள மக்கள் கலைக்கழகத்தில் முன்னணி நடிகையாக மாறிட்டாங்க. மலையாளத்தில் உச்ச நடிகர்களான மோகன்லால், மம்முட்டி, பிரேம் நசீர் போன்ற பல முன்னணி நடிகர்களோட அம்மாவாக பார்த்தீங்கன்னா இவங்க திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக நல்லா பிரபலம் அடைஞ்சிருக்காங்க. 4 முறை சிறந்த துணை நடிகைக்கான கேரள மாநில விருதையும் இவங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது வரைக்கும் 700க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் வயது மூப்பின் காரணமாக மருத்துவ சிகிச்சை இவங்க பெற்றுட்டு வந்தாங்க. தற்போது மருத்துவ சிகிச்சைக்காக கொச்சினில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் அவங்க காலமான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. இவங்களோட மறைவை கேள்விப்பட்ட கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் சோசியல் மீடியாவில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அதில் பல தசாப்தங்களாக திரையில் தாய்மையின் சாரமாக திகழ்ந்த கவியூர் பொன்னம்மாவின் மறைவுடன் மலையாள சினிமாவில் ஒரு முக்கியமான அத்தியாயம் முடிவடைகிறது. மலையாள பெண்களை பற்றிய அவரது சிரமமற்ற சித்தரிப்புகள் எங்கள் கூட்டு நினைவகத்தில் ஒரு அழியாத முத்திரையை பதித்துள்ளன. குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் மலையாள சினிமாவை போற்றும் அனைவருக்கும் இதயபூர்வமான இரங்கல்கள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. Majatamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்கிறோம்.